சொந்தம் பந்தம் அவ்வளோ பேருக்கும் ஒரு அன்பான வணக்கத்தை தெரிவித்து தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று கார்த்திகை பரணி தீபம், நாளை தினம் திருக்கார்த்திகை பண்டிகை. வணக்கம். அடுத்த வீடியோ நாளைக்கு வரும். கொழுக்கட்டை செய்கிற வீடியோ. வறுத்து போட்டிங்கன்னா கூட ஒரு ஒரு நேரம் தாங்கும். இவ்வளவும் இப்போ கலவை பண்ணியாச்சு.
இவர் செய்து கொடுத்து அனுப்பிய பனை ஓலை கொழுக்கட்டை நான் பெற்றுக்கொண்டேன். அன்பு பேரனுக்கு தாத்தாவின் வாழ்த்துக்கள், மகிழ்ச்சி. தான் கொழுக்கட்டை. அரிசி, அரிசி மாவு, தேங்காய், ஏலக்காய், சர்க்கரை, சிறுபருப்பு எல்லாம் போட்டு செய்கிற கொழுக்கட்டை, பனை ஓலை கொழுக்கட்டை. யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க? இப்படி இதான் பனை ஓலையில் வச்ச கொழுக்கட்டை பாருங்கள். இப்படி எடுத்து இப்படி சாப்பிடணும். சூப்பர். யாரெல்லாம் சாப்பிட்டீங்க? அன்பு சொந்தங்களே, கார்த்திகை மாதம் தென் மாவட்டங்களில் இதுதான் ஸ்பெஷல். கார்த்திகை தீபம் ஏற்றிட்டு வெளியே ஏற்றிட்டு வீட்டில் உட்காந்து கொழுக்கட்டை செய்வாங்க, பனை ஓலை கொழுக்கட்டை. யாரெல்லாம் சாப்பிட்டீங்க சொல்லுங்கள்.